ஜாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் எல்லா விடயங்களையும் குறிப்பாக தலைவரிலிருந்து அனைத்து பதவிகளுக்கான தெரிவுகளை நடாத்துவதென ஏகமனதாக இந்த சபையிலே இன்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். கட்சியை எங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வருகின்ற முயற்சியை முதல் தீர்மானமாக எடுத்ததில் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசப்பட்ட விஷயம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் எங்களுடைய அங்கத்தவர்களிடம் வினவப்பட்டது. அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டார்கள். சாதகமான பாதகமான பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு.
வழக்காளியுடனும் சட்டத்தரணியுடனும் பேசி இந்த வழக்கத்தை இணக்கமாக தீர்வு கொண்டு வந்து இந்த வழக்கை முடிவு முடிவுறுத்துவதற்காக ஒரு தீர்மானம் இன்று எடுக்கப்பட்டுள்ளது.
மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவிலே கூடிய பொழுது தீர்மானமாக நிறைவேற்றியிருந்தோம். மிக முக்கியமாக ஒன்று, நாங்கள் இந்த தொடர்ந்து எங்கள் கட்சிக்கு எதிராக செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற திருகோணமலையில் இருக்கின்ற வழக்கு தொடர்பாக பேசப்பட்டது. நீண்ட நேரம் அது பற்றிய கருத்தாளர்களுக்கு மத்தியில் அந்த வழக்கை நாங்கள் எவ்வாறு வழக்காளி கோருகின்ற நிவாரணங்களை வழங்கி நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிலப்பாடுகளையும் நிலைநிறுத்தி நாங்கள் இவ்வளவு காலமும் கட்சியிலே மேற்கொள்ளப்பட்ட ஜாப்பினுடைய அமைப்பு விதியினுடைய அடிப்படை திருத்தங்களுக்கு அமைய அடிப்படை விடயங்களுக்கு அமைய எவ்வாறு செயலாற்றி இருக்கிறோமோ அதன் அடிப்படைகளையும் வலியுறுத்தி ஜாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் எல்லா விடயங்களையும் குறிப்பாக தலைவரிலிருந்து அனைத்து பதவிகளுக்கான தெரிவுகளை நடாத்துவதென ஏகமனதாக இந்த சபையிலே இன்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஆகவே வழக்கை கைவாங்குவதற்கான ஒரு முடிவாக வழக்காளிகள் எதிராளிகளாக இருக்கின்ற நாங்கள் வழக்காளியினுடைய நிவாரணத்தை வழங்கி உடனடியாக கட்சியை எங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வருகின்ற முயற்சியை முதல் தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இரண்டாவது, இந்த நாட்டிலே நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசப்பட்ட விஷயம் பல்வேறுபட்ட கருத்துக்கள் எங்களுடைய அங்கத்தவர்களிடம் வினவப்பட்டது. அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டார்கள். சாதகமான பாதகமான பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. கட்சியினுடைய பெருந்தலைவர் sampanthan அவருடைய கருத்துக்களும் பரிசீலிக்கப்பட்டது. தலைவர் அண்ணன் Mavai Senathirajah அவருடைய கருத்துக்களும் பரிசீலிக்கப்பட்டு எல்லோருடைய கருத்துக்களும் நாங்கள் ஒரு ஆலோசனைக்காக எடுத்திருக்கிறோம். இது தொடர்பாக தொடர்ந்தும் எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் மாவட்ட கிளைகளோடு கூடி உரிய நேரத்தில் உரிய முடிவை சிறப்பாக எடுப்பதென முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
நீங்க நீதிமன்றத்துல அதை சொல்லி அவங்க நீங்கள் இந்த வழக்கை வாபஸ் பெற்றிருக்கீங்க.
கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தோம். முதலாவது வழக்கிலேயே நாங்கள் இந்த வழக்காளி கோருகின்ற நிவாரணங்களை வழங்கி கட்சியை கொண்டு வரதாக. ஆனால் சில விடயங்களை நாங்கள் அதில் தவறவிட்ட விடயங்களை எங்களுடைய எதிராளிகள், நாங்கள் எதிராளிகளாக இருக்கிற நாங்கள் சமர்ப்பணங்கள் மூலம் மீண்டும் அதனை வலியுறுத்தி விரைவாக இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியினுடைய செயல்பாடுகளை உறுதிப்படுத்துவதற்காக மீண்டும் அந்த தொடர் நடவடிக்கையில் நாங்கள் சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம்.
நான் வழக்கு சம்பந்தமா வழக்கறிஞரோட பேசலாம்.
அது கட்சியின் தலைவராக நீங்கள்.
இல்லை, இப்போ கட்சியின் தலைவராக எனக்கு இங்கே நீதிமன்றத்தினுடைய கட்டளை இருப்பதனால், தடை உத்தரவு இருப்பதனால் தொடர்ந்தும் அண்ணன் Mavai Senathirajah அவர்கள் தான் கட்சியினுடைய தலைவராகவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்களும் தொடர்ந்தும் அந்த அடிப்படையிலேயே செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். எங்களுடைய கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த நிலையில். ஆனால் வழக்குகளுக்குரிய செயல்பாடுகள் முடிவுறுத்தப்பட்ட பிற்பாடு புதிய தெரிவுகள் நடைபெறும்.
குறிப்பாக அதுக்கான தீர்வுகள் அல்லது ஏதாவது ஒரு தீர்மானம்
முதல் வழக்கிலிருந்து கட்சி வீட்டை வரட்டும், வந்த அப்புறம் நாங்கள் கூடி முடிவெடுப்போம்.
சரி, அதை நீங்கள்.
திருகோணமலையிலேயும் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விடயமாக நாங்கள் இந்த கட்சி முதல் தேதியிலேயே நாங்கள் இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், விரைவாக கொண்டு வர வேண்டும் என்றால் இது ஒரு பொதுநல வழக்கு. ஆகவே இந்த வழக்கை முடிவு கொண்டு வரும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் செயல்பட்டோம். அந்த அடிப்படையிலே இன்றும் இது தொடர்ச்சியாக இப்பொழுது ஏறத்தாழ நான்கு மாதங்கள் கடந்து விட்டன. ஆகவே இறுதியாக நாங்கள் இப்போ ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம். சட்டத்தரணிகளுடனும், அதாவது வழக்காளியின் சட்டத்தரணிகளுடனும் சட்டத்தரணியுடனும் பே வழக்காளியுடனும் சட்டத்தரணியுடனும் பேசி இந்த வழக்கத்தை இணக்கமாக தீர்வு கொண்டு வந்து இந்த வழக்கை முடிவு முடிவுறுத்தற்காக ஒரு தீர்மானம் இன்று எடுக்கப்பட்டுள்ளது. அந்த தீர்மானத்துக்கு மத்திய குழு உறுப்பினர் அனைவருமே தங்களுடைய சம்மதத்தை தெரிவித்ததாக அந்த அடிப்படையில் எங்களுடைய வழக்கு விரைவாக தீர்மானத்துக்கு எடு விரைவாக முடிவடைந்து முடிவு கொண்டு வந்து மீண்டும், அதாவது பொதுக்குழுவை கூடி தெரிவு செய்யப்பட்ட தலைவர் கூறியது போல மீண்டும் பொதுக்குழுவை கூடி நாங்கள் இந்த விடயத்தை ஒரு சுமூகமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே எங்களுடைய செயல்பாடுகள் இன்று அமைந்தன.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.